மன்னார்குடியில் மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் இருநூற்று முப்பத்தி இரண்டு மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகளை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான அரசு உதவி பெறும் மற்றும் பகுதி நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தினை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் இருநூற்று முப்பத்தி இரண்டு மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகளை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர், முதன்மை கல்வி அலுவலர், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சியர், சென்ற இரண்டு ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மாணவர்கள் முதல் ஐந்து இடங்களில் தேர்ச்சியில் திருவாரூர் மாவட்டம் இடம்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.